நான் வந்தேனையா, நான் வரையா, நான் வரையா, நான் மட்டமலரக்கினது வந்தலையா. இந்த நாட்டுக்கு தமிழ் தேவதையும், இந்த நாட்டுக்கு தமிழ் தேவதையும், நகரிகை கோமாளி வந்தலையா. இந்த நாட்டுக்கு தமிழ் தேவதையும், நான் நகரிகை கோமாளி வந்தலையா. நான் நகரிகை கோமாளி, நான் ரசிகை கோமாளி, நான் மட்டமலரக்கிறது நகரிகை கோமாளி, நான் வந்தேனையா, நான் வாரேனையா, நான் வட்டமலரக்கிறது வந்தலையா. நாட்டமாடி தமிழ் பாட்டு பாடி, நாட்டமாடி தமிழ் பாட்டு பாடி, என்ன கோமாளி வந்தனையா. என்ன கோமாளி, கோமாளி, நான் சமத்தைய கோமாளி, நான் கோமாளி, நான் வட்டமல்லரக்கிறது, நான் வந்தேனையா, நான் வாரேனையா, நான் வட்டமலரக்கிறது ஐயா. நான் சிரிக்க வைக்கும் தமிழ் தெளிக்க வைக்கும், நான் சிரிக்க வைக்கும் தமிழ் தெளிக்க வைக்கும், கோமாளி வந்தேனையா. சிரிக்க வைக்கும் தமிழ் தெளிக்க வைக்கும்.
ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம்.
ஐயா வந்தேன் ஐயா, நான் வாரேன் ஐயா, நான் வந்தேன்டா.
நான் வாரேன் ஐயா, நான் வந்தேன் ஐயா.
எறும்பு சூத்துவாயா?
என்ன சொன்னா?
அப்படியே உன் வாயை அங்க காட்டு.
இவன் நல்லா தான் இருக்கிறான்.
எப்படி இருக்குது உன் வாயே?
தம்பி தம்பி, இந்த வீடியோ எடுக்கிறியா?
அப்படியே நம்ம ஊரு நாட்டு எருமை மாடு சாணி வைக்கும், சாணி போடும்போது வைக்குமா வாய?
அப்படியே பிடிக்கணும். ஆ, அப்படியே பிடிக்கணும். எதுவும் அமுக்கக்கூடாது. கை அமுக்கக்கூடாது, அப்படியே பிடி.
டேய் பிடிக்கிறடா புகழே.
போடா எறும்பு சூத்து வாயா. ஐயா வணக்கம், ஐயா வணக்கம், வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஏய்
கை கொடு, கை கொடு.
வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆ
எப்பட்றா? ஏய் இவனே புறா டேய்.
இப்ப கையை கொடு. பொண்ணு விடிஞ்சா உன் பொண்டாட்டியை கொடு.
அப்புறம் மரியாதை இல்லாத கேட்டுருவேன் நான்.
என்னால் விட மரியாதை ஆட்ரா உங்க அம்மா கரிமூஞ்சித்தாங்க.
அவ்வளவுதான் உனக்கு மரியாதை. டேய், என் பொண்டாட்டி கேட்கறியே, என் பொண்டாட்டி கல்யாணம் பண்றதுக்கு எத்தனை லட்சம் செலவு தெரியுமாடா?
எத்தனை செலவாச்சு?
குறைஞ்சபட்சம் ஒரு 25 லட்சம் செலவு பண்ணேன். ஒரு 2000 பேருக்கு சாப்பாடு போட்டேன் நானு.
யாரு நீ?
ஆமா, அவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு தாலி கட்டி ஒரு மனைவியை நான் வீட்டுல கொண்டு வச்சுட்டு இருந்தா என் பொண்டாட்டி கேட்கறேன், கொஞ்சம் அறிவுதான் உனக்கு.
கண்டிப்பாவா? ஆ ஆ இரு, ஒரே நிமிஷம் பேக்கில் போய். ஐயா இவன் கல்யாணத்துக்கு போனியா?
நான் போனேன்,
போனியா? சாப்பாடு சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன்.
என்ன சாப்பாடு சாப்பிட்டா?
பிரியாணி பண்ணியிருந்தேன், மட்டன் பிரியாணி.
பிரியாணி. எவனாவது கல்யாணத்துக்கு பிரியாணி கொண்டு வானா?
டேய்,
இரு இரு, ஏய் யாரும் பேச. ஏய்
வாட்டர் எவ்வளவு கேள்றா?
யாருக்கு கூடாது.
வாட்டர் எவ்வளவுன்னு கேள்றா?
எவ்வளோ எவ்வளோ?
வாட்டர் மட்டும் எவ்வளவு செலவு பண்ண தெரியுமா? 2000 பேருக்கு சாப்பாடு போட்டேன், 20 கோடி வாங்கினேன்.
ஆ 2000 பேருக்கு சாப்பாடு, 20 20 குவார்டர்.
பாரு, நகைக்குது.
நீங்க வாங்க. இது கை கிட்ட கொடு.
அது ஃபுல்லா போடல, அது நாட்டுக்கு.
இல்லை இல்லை வேணாம், அதில் ஒன்றும் சாப்பிட மாட்டோம். கல்யாணத்துக்கு போனியா?
போயிருந்தேன், நீ என்ன அடிக்காத.
ஒன்றும் அடிக்க மாட்டேன். சாப்பிட்டியா? போய் கல்யாணத்துக்கு போய் ஆ சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன், சாப்பிட்டேன், சாப்பிட்டேன்.
என்ன சாப்பிட்ட?
சாப்பாடா?
ஆ ஆ ஏய் ஃபஸ்ட்டு என்னவா சொன்னேன்?
ஒயிட் ரைஸு, உருளைக்கிழங்கு பொரியல். ஃபஸ்ட்டு என்ன சொன்ன?
ஆ ஆ பிரியாணி பண்ணாரு.
ஃபங்க்ஷன் வைக்கிறதுக்காக பிரியாணி பண்ணாரு. கல்யாணம் முன்ன நடத்தி. ஆ.
இவன் இருக்கிறதா ஐரோட்டு பையன் எப்படா பிரியாணி பண்ணுவான்?
சரி சரி தப்பா.
ஆ ஆ சரி.
அப்படி இருந்தாலும் உன் பொண்டாட்டியை கேட்க கிடையாது.
ஆ ஆ ஆ நோ நோ.
இரவெல்லாம் ஆடி ஆடி உடம்பெல்லாம் டயர்டா இருக்கும்.
ஆ ஆ ஆ
பொழுது விடிஞ்ச உடனே ஒரு போண்டா ஒரு டீ வாங்கி கொடுன்னு சொல்றதுக்கு பதிலா போண்டா டீன்னு சேர்த்து சொல்லிட்டேன்.
ஆ. ஓ, அப்படி கேட்டியா? சரிப்பா, கண்டிப்பா வாங்கி தரேன். காலைல வாங்குற சம்பளத்தை எங்கிட்ட கொடுத்துறேன்னா ஒரு டீ ஒரு போண்டா வாங்கி தரேன்.
வாங்கி தெரியா?
இல்ல இல்ல, இந்த கஷ்டம் எப்படி தெரியுமா? நம்மள மத்தவன் அடிக்கும் போது எனக்கு வந்து எந்த கஷ்டமும் இல்லை. அது வாங்கும் போது தான்டா இப்ப கஷ்டமா இருக்குது.
இப்ப கூட நீ கட்டும் போது உன் பொண்டாட்டி நல்லா இருக்க மாட்டான். யார்த்த வேற ஒருத்தனை விட்டுப்பா, சூப்பரா இருப்பான். அடாங்க அம்மா கருவாங்க.
அது இல்லாம இவங்க உட்காந்து தான் கட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆடா ஆடா.
அதே போய் சொல்றாங்க.
சரி, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கிறியா?
ஆ நல்லா இருக்கிறேன்.
வயிற்றுக்கு என்ன சாப்பிட்ட?
டேய், நான் வண்டியில தூங்கிட்டு இருந்ததை சாப்பிடல.
என்ன சாப்பிட்ட?
ஏய், வந்த உடனே எப்படி சாப்பாடு போட்டாங்க தெரியுமா?
எப்படி எப்படி கை தான் போட்டுக்கோங்க.
சாப்பாடு சாப்பாடு, ரசம், பொரியல், வாழைப்பழம், இந்த ஸ்வீட்டு எவ்வளோ எவ்வளோ அழகாக வச்சாங்க தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ சாப்பாடு சாப்பாடு, சாம்பார், ரசம், இட்லி, தோசை, மாமா பரோட்டா.
ஆ ஆ ஆ. டேய், அது
அந்த அம்மா சுட்டு வச்ச பரோட்டா.
ஆ ஆ.
அப்புறம் வளவலா கொல கொலா.
டேய், வளவலான்றதுனால கொல கொலான்றதுனால.
வளவலான்றது வாழைப்பழம், கொல கொலான்றது குய்யா பழம்.
சரி. ஓ, கொய்யாப்பழம். ஆமாம்பா.
இதுல எப்படி வச்சாங்களோ அதே போல தப்பா நல்லா நல்லா சாப்பிட்டியா?
ஆ ஆ ஆ. ஆமா.
சரி, நீங்களா யாரு?
நாங்களா வந்து ஆட்டக்காரப்பா.
ஆட்டுக்காரு.
ஆமா, ஆட்டக்கார்.
என்னாச்சா ஆட்டுக்காரா?
ஆமா.
இல்ல ஆட்டுக்காரன்னு சொல்றியே.
ஆ. ஏய் சரி. ஆ,
ஏய், எவ்வளோ டைம் ஆகுது இப்போ?
இப்ப 10 மணி ஆகுதுப்பா.
10 மணி ஆகுது.
ஆமா.
10 மணி ராத்திரில போய் எந்த காட்டுல ஆடி வைக்கிற ஆட்டுக்காரன் எந்த காட்டுல மேய்க்கிறான்?
அடி தெரிஞ்ச ஒரு
சரி சரி.
அப்படி ஆட்டக்காரனா ஆடு மேய்க்கிறவன் இல்லப்பா, அதுவும் புரியலையா?
ஆ ஆஹா ஆ.
நாங்கள வந்து தெருக்கூத்தாடி. ஏப்பா டேய், கர்மம் முடிச்சவன் அப்படி இல்லப்பா.
தெருவில் சூத்து அடிக்கிறானா?
தெருக்கூத்தாடினா கலை வித்வான்கள்.
பொம்பளைங்களெல்லாம் இருக்கிறாங்க, என்னடா பேச்சு பேசுறாங்க?
கலை வித்வான்கள்.
ஒரே கூத்து பூச்சி போடுறோம். எவ்வளோ வயசானவங்க சின்ன பிள்ளைங்க எல்லாம் அமர்ந்துக்கு நிற்குது. இந்த நேரத்தில் வந்து சூத்து அடிக்கிறாங்க.
அப்படி இல்லப்பா, அதுவும் புரியல உனக்கு. நாங்கள வந்து கலை வித்வான்கள்.
கலை வித்தான்கள் அதுவும் புரியல.
ஆமா, அதுவும் புரியல.
ஆஹா ஆ ஆ ஆ.
உள்ளந்தலையிலிருந்து உச்சங்கால் வரையும் சுயமா சுய கட்டி பாடக்கூடியவர்கள் நாங்கள வந்து கவி பாடவர்கள்.
ஓ, நீங்க தான் அந்த கூட்டமா?
யாரு?
குரங்கு கூட்டம்.
டேய், எங்களை பார்த்தா குரங்கு மாதிரி நடக்குது.
ஏய், வானவர்னா குரங்கு.
அப்படி கிடையாது.
ஆ ஆ.
சுயமா சுயம் கொட்டி பாடக்கூடியவர்கள்.
ஓ, எதில் விட்டாலும் ஆடுவேன்.
எதுல விட்டாலும் ஆடுவேன்.
கண்டிப்பா தவற மாட்டியே.
கண்டிப்பா தவற மாட்டேன்.
போய் எங்க ஆயா அதில் ஆடுறா.
டேய், வாயை செத்து போயிட்டாக்க வாயை காயத்து ஃப்ரீயா வாட்டு போயிடும்.
ஆ, காரியத்துக்கு ஆடுவேன். கண்டிப்பாவா?
ஆமா, எந்த கையில விட்டாலும் ஆடுறேன்.
எந்த கிளையில விட்டாலும் கண்டிப்பா தவற மாட்டியே.
கண்டிப்பா தவற மாட்டேன்.
போய் அந்த மரத்து கிளையில ஆடு.
சொல்றதுல ஏட குடும்பத்தில் எடுக்கிற அப்படி கிடையாதுப்பா.
ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ
கிளை என்ன என்ன தெரியுமா? மகாபாரதம், ராமாயணம், விஷ்ணு புராணம், கந்த புராணம் சொல்லக்கூடிய எத்தனையோ நாடக புராணமெல்லாம் இருக்குது.
ஆ.
அந்த புராணத்தில் எதில் விட்டாலும் பாடுவோம், ஆடுவோம்.
ஓ, எதில் விட்டாலும் ஆடுவேன்.
ஆமா, நாங்களாம் வந்து 33 பேர்ப்பா.
சரி, நீங்க மொத்தம் எத்தனை பேர்? 30 ஆண்கள் எத்தனை, பெண்கள் எத்தனை?
3 32 ஆண்கள், ஒரே ஒரு பெண்ணு.
என்னடா நாட்டு மல்லிக்கு வந்த சோதனை.
ஏன் நைனா 32 ஆம்பளைக்கு ஒரே ஒரு பொம்மை நாட்டி தாங்குறாளாமா?
முடியாதுப்பா சாமி, முடியாது முடியாது.
முடியாதா? யோ, ஒரு பொம்மை நாட்டி தாங்குற உன்னால முடியாது. நல்லா ஆம்பளையாக்கணும். முடியாதுன்றா கஷ்டப்பட்டு.
ஆ ஆமாப்பா,
சரி, 32 ஆண்கள் என்பது என்ன?
32 ஆண்கள் சொன்ன இல்லையா, அது என்ன தெரியுமா?
என்ன?
உன் வாயில இருக்கிறது கீழே 16 பல்லு, மேல 16 பல்லு.
ஆமா, என் வாயிலுக்கு தீனி அப்புறம் கணக்கா கரெக்டாக கணக்கு சொல்லலாம்.
எல்லாருக்கும் சராசரி மனிதருக்கு எல்லாருக்குமே.
கீழே எனக்கு 16, மேலே 15.
ஆ இது எப்படிப்பா?
ஏன்னா மேலே ஒரு பொண்ணு விழுந்து போச்சு எனக்கு.
அதெல்லாம் கணக்கு இல்லை, இருக்கிறது மட்டும் தான்.
16 16 32.
ஆமா, 32 ஆண்கள்.
ஒரு பெண்மணி என்பது
ஒரு பெண்மணி யார் தெரியுமா? நடுவில் இருக்கக்கூடிய நாக்கு, அந்த நாக்கு தான் ஒரு பெண்மணி.
நாக்கு. ஓ, அவ இல்லைன்னா
அந்த கலைமகள் இல்லை என்றால் எந்த ஒரு வார்த்தையும் விளக்கமாக பேச முடியாது.
எப்படியா கட்ட வார்த்தை வேணாலும் நான் பேசுவேன்.
முடியாதுன்ற பேசுறேன்ற.
நான் பேசுவேன்றேன். ஆ ஆ ஓகே.
சரி, இப்படி வா, நில்லு. நாக்கை இழுத்து பிடி, நாக்கை இழுத்து பிடி, உன் நாக்கை இழுத்து போடுறா.
நீட்டா நாக்கு.
நாக்கை இழுத்து பிடிச்சிக்கிட்டு நான் சொல்ல மாதிரி அப்படியே சொல்ல. நீ அக்கா கூடிய துணின்னு சொல்லு.
அக்கா குடியில துணி.
நாக்கை இழுத்து பிடிச்சி சொல்றேன்னா.
அப்படியா?
ஆமா.
இந்த மாதிரி சின்ன சின்ன பஞ்சாயத்துக்கெல்லாம் நான் வரமாட்டேன்.
ஆ ஆ
என் தம்பி ஒருத்தங்கிறான், வாடா தைரியம் எழுந்து வாடா. அதான் பண்ணுவேன். இல்லை இல்லை, உடனே வந்த உடனே இழுத்து பிடிச்சிக்கிட்டான்.
ஏய் சரி,
தம்பி, உன் பேர் என்ன பேரு? நஜய் ஜேசிபியா? என்னடா பேருன்னா ஜேசிபின்றானா?
ஏய் அப்படி கிடையாது, ஜஸ்மின்.
ஆமா, நீ ஜேசிபி, உன் புல்டோசர். என்னப்பா உன் பேர் என்ன பேரு?
ஆ ஜெசிகாந்த், ஜஸ்வந்த்.
ஜஸ்வந்த். சரி சரி, ஜஸ்வந்த் எத்தனை நாள் படிக்கிற? ரெண்டாவது. நல்லா படிப்பியா? உனக்கு கிளாஸ் டீச்சரா வாத்தியாரா? நல்லா கணக்கு பண்ணுவியா? நல்லா கணக்கு பண்ணுவியா இல்லையா? நல்லா கணக்கு பண்ணுவேன். நோட்டில் கணக்கு பண்ணுவியா இல்லை டீச்சரை கணக்கு பண்ணுவியா? சரி சரி, நல்லா படிப்பில்ல? தபார், இப்போ நீயும் நானும் ஒரு பக்கம் சரியா? இந்த தபார், இந்த கருவாய் மாமா என்னவா சொல்கிறோம்? ஏ மாமா என்னையா சொல்லணும்னு கேளு. என்ன?
சரி. ஆ
ஏய், என்ன சொன்ன? நல்ல தைரியமா பேசு நாங்கிறேன்.
தம்பி தம்பி, நான் என்ன சொன்ன தெரியுமா?
ஆ ஆ
நாக்கை இழுத்து பிடிச்சிக்கிட்டு அக்கா கூடிய துணின்னு சொல்லணும். சொல்லு பார்க்கலாம்.
அப்படின்னு சொல்லணும். இரு இரு இரு, நாக்கு என்ன சொல்லணும்? இரு கையெடு. என்ன சொல்லணும்? அக்கா கூடியில துணி. தபாய், அக்கா ஒரு கூடை எடுத்துன்னு போறாங்க, கூடையில துணி இருக்குது சரியா? அது நம்ம என்ன சொல்லணும்? அக்கா கூடையில துணி அப்படின்னு நாக்கு இழுத்து பிடிக்கணும். தபாரு யஸ்வந்த், நல்லா தைரியம் நில்லு. சொல்றா தைரியமா சொல்லு. ஓ ஏய் ஏய், சரி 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 சரி.
ஆ
ஏப்பா ரைட் ரைட்.
ஆ ஆ வேணாம் வேணாம், அப்சர் அப்சர் அப்படியே பாரு.
ஏய் பேசக்கூடாது, பேசக்கூடாது யாரும்.
ஆ
வருங்காலத்துல நாட்டம் இல்லை, நீ தாண்டா ரவுடி. அப்பா
ஆ ஆ சரி சொல்லு.
எனக்கு சிரிப்பு வந்து பாம்பு வருது.
ஆ அக்கா கூடயே துணின்னு சொல்லு.
என்ன சொல்லணும்? அக்கா
அந்த வார்த்தை விளக்கம் பேச முடிஞ்சிச்சா?
முடியாது.
முடியல. அப்படி இருந்தாலும் ரீல்ஸ் எல்லாம் விடுறேன், என்னவோ பேசுறேன், என்னவோ பண்றேன். மேல ஏட்டு கீழே கோட்டு, அதுக்குள்ள சூட்டு போட்டு வந்துக்கிறியே.
ஆஹா ஏய் ஆஹா ஓ ஏய் யாரு பையா?
நீ யார் நாய்? யாரு பையா?
ஐயா, என்னுடைய பேரை வந்து அகிலத்தை விக்கிரமாக பேசக்கூடிய அகில விகிட ராயல் பப்பன் அப்படி இருந்தாலும் நம்ம வந்து வெகு நேரமாகிவிட்டது.
ஆ ஆ பேசக்கூடிய பப்புவன் இருந்தாலும் உண்மைதான்.
இன்று என்ன நாடகம் தலைமைக்காக யார் தலைமை நடக்கிறது, நடிக்கக்கூடிய நாடகம் என்ன அப்படி என்று நாடகத்தை சொல்வார்.
நாடகம். ஆமா. ஆ என்ன? ஆ
அதன் பிறகு இந்த சபையை சந்திக்கிற சபைக்கு சபை.
ஆகட்டும்.